எல்லாரும் நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நாங்கள் வாடகைக்கு போயிட்டு வந்துட்டேன் நண்பர்களே. வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். இப்போ ஸ்டாண்டில் இருக்கேன். எனக்கு 4 மணிக்கு வாடகை இருக்குது, போகணும். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? லைவில் இருந்தீங்கன்னா வாங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வணக்கம். ஐயோ, ஃபஸ்ட்டு வந்தவொன்னு லைக்கு. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? உங்கள் யூடியூப் சேனலில் எதுவுமே வீடியோவாக போடலை. நான் போய் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணேன். நலமா? நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் யூடியூப் சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணேன், எதுவுமே வீடியோ போடலை. ஏதாவது வீடியோ போட்டிருந்தா பார்த்து கமெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். நீங்கள் எந்த வீடியோவும் போடலை. நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? 4 மணிக்கு வாடகைக்கு போகணுங்க. இப்போ வாடகை இல்லை, 4 மணிக்கு புக் பண்ணி வச்சுருக்காங்க, போகணும். சரி, சும்மா ஒரு லைவ் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேங்க. என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் சாம்பார் சாப்பாடு. அப்படியா? ரொம்ப நன்றி. அந்த கிளாஸ் ஏற்றி விட்டுருந்தேன்னா டஸ்ட் ஆகும்னு, அது ரொம்ப வெக்கையாக இருக்குது, அதான் திறந்து விட்டேன். சாப்பிட்டேன் பிரதர், ரொம்ப நல்லதுங்க. நல்லா இருக்கேன். Okay okay. வீட்டில் குழந்தைகள் எல்லாமே நல்லா இருக்காங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்களா? வேலைக்கு போகிறதில்ல? வாங்க நண்பர்களே, உறவுகளே. யூடியூப் சேனல் கல்யாண்ராமன், கோயம்புத்தூர்லேருந்து. இப்போ வாடகை இல்லைங்க, 4 மணிக்கு வாடகை போகணும். சரி, ஒரு லைவ் போட்டு பார்க்கலாம், யாராச்சும் லைனில் வந்தால் பேசலாம் அப்படின்ட்டு லைவுக்கு வந்தேன். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷங்க. எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஓகே, அது போதும். அப்புறம் அன்பான உறவுகளே, உங்கள் பசங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. இன்னைக்கு ஸ்கூல் லீவு, வீட்டில் தான் இருக்கிறாங்க. நல்லா இருக்காங்க. நான் இப்போ வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு இப்படி ஸ்டாண்டுக்கு வந்துட்டேங்க. 4 மணிக்கு வாடகைக்கு போகணும். நல்லா இருக்காங்க, எதுவும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக இருக்குது. நல்லா படிக்க சொல்லியிருக்கேன், நல்லா படிப்பாங்க, பார்க்கலாம். அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? கோயம்புத்தூர் வந்தால் கண்டிப்பாக வாங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம்.
இல்ல இல்லைங்க, வருவாருங்க. அவர் ஒரு வாடகைக்கு போயிட்டாப்புல. நாங்கள் 2 பேரும் வண்டி வச்சிருக்கிறோமா, அவர் வேறு சைடு இருப்பார், நாங்கள் வேறு சைடு இருப்போம். அதாவது வாடகை இல்லாத நேரம் தான் லைவ் 2 பேரும் ஒன்றா போடுவோம். நீங்கள் இரவு உணவு சாப்பிட்டீங்களா? இரவு உணவு சாப்பிட்டீங்களா? மதிய உணவு அதான் சாப்பிட்டேங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இங்கே கோயம்புத்தூர்ல கிளைமேட் நல்லா இருக்கு நண்பர்களே. மழையும் இல்லை, வெயிலும் இல்லை, ஒரு மாதிரி கூலிங்காக இருக்குது கிளைமேட்டு, சூப்பராக இருக்குது. மன்னிக்கவும், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை, நானே ஒரு அர்ஜென்ட்டுக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணும்போது அப்படி டைப் ஆயிரும், என்ன பண்ணுறது? வாங்க நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். மதிய உணவு அண்ணா. நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் வீட்டுக்கு போனேங்க, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரு 4 மணிக்கு வாடகை இருக்குது, 4 மணிக்கு போகணும். சரி ஒரு லைவ் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். வணக்கம் ஹாய், நல்லா இருக்கீங்களா? நான் கோயம்புத்தூர்ல இருக்கேங்க. யூடியூப் சேனல் @கல்யாணராமன் 6000. நண்பர்களே எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? சைவ சாப்பாடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மதிய உணவு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் சாம்பார் சாப்பாடு தாங்க. நாளைக்கு தான் சிக்கன் மட்டன் ஏதாவது ஒன்று எடுப்போம். நாளைக்கு லீவு தான் நண்பர்களே எங்களுக்கு. எனக்கு வீட்டில் ரெண்டாவது ரவிக்கு எதுவுமே வாடகை இருக்காது நாளைக்கு. அப்படியே ஸ்டாண்டில் வந்து ஒரு 12 மணி வரைக்கும் இருப்போம். நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊரில் இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம், வாங்க வாங்க. இதான் என்னோடய ஃப்ரெண்டு தான் லைவ் கூப்பிட்றாப்புல. ரவி தான் கூப்பிட்டாங்க. ரவி தான் ஃபோன் பண்ணாப்புல. வாடகை நம்ம லைவுக்கு வந்தோம்ல, நான் ஒரு வாடகையில் இருக்கேன், நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாப்புல. சரி அண்ணா, சரி அண்ணா, வாங்க வணக்கம். அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா உறவுகளே, நண்பர்களே? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி வேலை போகுது? என்ன வேலை பார்க்குறீங்க? எல்லாம் ஒரு அன்பா பாசமாக இருக்கலாம் நண்பர்களே. அதாவது வாழ்கிறது கொஞ்ச நாள். நம்ம யாருன்னு நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஒரு அன்பா பாசமாக இருக்கலாம். நேற்று இல்லை, ஆமாம், நேற்று லைவ்ல இன்ஸ்பெக்டரு. ஓ அப்படியா, சாரு தானா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். நேற்று அவர் எனக்கு கமெண்ட் பண்ணாங்க, அது அவர் தானா? எனக்கு சரியாக தெரியல.
உங்கள் பேர்? என்னோட பேர் இளையராஜா. என்னோட பேர் இளையராஜா. என்னோட யூடியூப் சேனல் பேர் @கல்யாண்ராமன்6000. Okay okay okay. சரி, இப்போ பார்த்துட்டு வாங்க. என்னோட யூடியூப் சேனல் பேர் @கல்யாண்ராமன்6000. நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறோம். நாங்கள் ஒரு டிரைவர் வேலை பார்க்குறோம் நண்பர்களே. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இப்போ வாடகை இல்லை நண்பர்களே, போகணும், வாடகைக்கு போகணும். ஒரு 4 மணிக்கு வண்டி புக் பண்ணி வச்சுருக்காங்க. 4 மணிக்கு வாடகைக்கு போகணும். வாங்க நண்பா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க நண்பர்களே மத்தியானம்? இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் சைவ சாப்பாடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு தான் சண்டே. சிக்கன் மட்டன் நாளைக்கு தான் சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா. வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பாடு? நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நண்பர்களே எல்லாரும் சாப்பிடுங்க நண்பர்களே. சாப்பிட்ருப்பீங்க. நானும் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துட்டேங்க, நல்லா இருக்கிறேன். அப்புறம் நண்பர்களே, உறவுகளே, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க? அதை முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிரைவர் தான் நண்பர்களே. சொந்தமாக வண்டி வச்சுருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கிறோம். நல்லபடியாக போயிட்டுருக்குது. இன்னும் சாப்பிட்ல அண்ணாவா? ஏங்க சாப்பிடுங்க, வகுத்துக்கு சாப்பிடுங்க. வாங்க, ஹாய். நல்லா இருக்கீங்களா நண்பா? வாங்க அண்ணா. வணக்கம் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நண்பர்களே, உறவுகளே? என்ன கடையை கொஞ்சம் தமிழே கமெண்ட் பண்ணுங்க நண்பா. எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் படிக்க தெரியாது. கொஞ்சம் தமிழே கமெண்ட் பண்ணுங்க.
4 மணிக்கு வாடகைக்கு போகணும் நண்பர்களே. நீங்களும் டிரைவர் தானா? ரொம்ப சந்தோஷங்க. சரி, பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க நண்பா. எங்கே போனாலும் ஒரு அளவான ஸ்பீடில் போயிட்டு வாங்க. பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க. கடையை பார்த்தீங்களா? என்னது கடையை பார்த்தீங்களா? எஸ்ஐஆர் பூர்த்தி செய்ய விட்டேன். இல்லைங்க, இன்னும் அதை பண்ணலைங்க. இனிமேல் தான் பண்ணணும். துடியலூரில். ஓகே ஓகே, அப்படியா? சரி சரி சரி. ஓகே ஓகேங்க, ரொம்ப நன்றி. பார்த்து போயிட்டு வாங்க. போய் சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. ஜிவி அப்படியாங்க? சரி சரி சரி. ஏய், ஒரு இந்த கொசுவா உள்ளே வந்துட்டு இருக்குங்க. ஹை. அப்புறம் நண்பர்களே, உறவுகளே, எல்லாரும் மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? நான் சாம்பார் சாப்பாடு தான் போய் சாப்பிட்டு வந்துட்டேன் நண்பர்களே. ஒரு 4 மணிக்கு வாடகைக்கு போகணும். மணி 3:30 ஆக போகுது. சரி, ஒரு லைவ்ல போய் பார்க்கலாம், எல்லா நண்பர்கள் யார் இருக்காங்களான்னு பார்க்கலான்ட்டு வந்தேன். பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க நண்பா. வீடியோ எல்லாம் சூப்பராக போடுறீங்க. இன்ஸ்டாகிராமில் வீடியோலாம் சூப்பராக போடுறேண்ணா. அப்படியா? சரி சரி. ஏன்னா என்னோட யூடியூப் சேனல் தான் இதை, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு மாதமாக தான் இன்ஸ்டாகிராமும் யூடியூப் சேனலும் ஆரம்பிச்சிருக்கிறேன். பரவாயில்ல, ஒரு மாதிரி நல்லபடியாக போயிட்டுருக்கு. எனக்கு மிகவும் பிடித்த ஊர் துடியலூர், ராக்கிப்பாளையம், பெரியநாயக்கம்பாளையம், நரசிநாயக்கம்பாளையம். அப்படியா? பக்கம்தாங்க. நாங்கள்லாம் வாடகைக்கெல்லாம் போவோம். அப்படியா? சரி சரி சரி. நான் கோயம்புத்தூர் நல்ல ஊர் நண்பர்களே, சூப்பர் ஊர். அதாவது ஒரு தொழில் வளம் உள்ள ஊர். கோயம்புத்தூரில் வந்தால் நல்லா பொழைச்சிக்கலாம் நண்பர்களே. அதாவது தொழில் தெரிஞ்சவங்களும் சரி, தெரியாதவங்களும் சரி, வேலைகள் இருக்குது, சம்பளங்கள்லாம் அதிகம். கோயம்புத்தூரில் எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் வேலை செஞ்சு குடும்பத்தை பார்த்துடலாம், சமாளித்து போயிடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டாக ஒன்று சொல்கிறேன். கோயம்புத்தூரில் எல்லா வேலைக்குமே சம்பளம் அதிகம் நண்பர்களே. தொப்பம்பட்டி மகாலட்சுமி பேக்கரி. ஆமாங்க ஆமாங்க, தொப்பம்பட்டி. ஆமாம், லெஃப்ட் சைடில் இருக்குது. ஆமாம், பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். பார்த்துருக்கேன். நான் உங்களுக்கு ஃபாலோ கொடுத்துருக்கிறேன். 2 மாதம் ஆச்சு. இப்போ தான் யூடியூப்பில் இப்போ தான் ஒரு நிமிஷம் ஆச்சு உங்களை ஃபாலோ பண்ணுறேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஒரு நாள் மீட் பண்ணலாம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஒரு மாதம் தான் ஆகுது நண்பா. உண்மையிலே நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு மாதம் தான் ஆகுது. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி ஒரு மாதம் தான் ஆகுது. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் வந்து 4000 பாருங்க, நல்லா டிராஃபிக் ஆயிடுச்சு. 4150 ஃபாலோவர்ஸ் வந்துருச்சு இன்ஸ்டாகிராமில். யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் 15,000க்கு மேலே போயிடுச்சு. 16,000 வரப்போகுது. இங்கே தான் கடை வச்சு இருந்தோம். அப்படியா அப்படியா, சரி சரி. ஹாய் அண்ணா, வாங்க வாங்க அண்ணா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? காணோமே, என்னது காணோம்? சரியா தெரியல. ஒரு மசாலா இப்படி சொல்லிட்டீங்க, ஒரு மாசம் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்களா? ஐயோ ஏங்க உண்மையிலேயேங்க நான் அதாவது எப்படி சொல்றது, உண்மையிலேயே நான் ஒரு மாசம் தான், ஒரு ஒரு 3 மாசம் தான் ஆகுது. யூடியூப் சேனல் இன்ஸ்டாகிராம் ஆரம்பிச்சு 3 மாசம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் ஆரம்பிக்கல. வாட்ஸ்அப் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. வாட்ஸ்அப் நம்மளோட ஃபோன் நம்பர்லாம் ஸ்டேட்டஸ்லாம் வைப்பேன். இந்த வாட்ஸ்அப் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆரம்பிச்ச டைம் ஃபீல் இருக்கும் பிரதர், அதனால் சொல்கிறீங்க. இல்லைங்க, உண்மை அதுதான். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து இன்ஸ்டாகிராம் ஆரம்பித்து 3 மாதம், ஒரு 100 நாள் ஆகுதுன்னு பாருங்களேன். இன்ஸ்டாகிராமில் ஒரு 4150 ஃபாலோவர்ஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் 16,000 சப்ஸ்கிரைபர் வருது. போய் பாருங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து இளையராஜா 403867. என்னோட வண்டி நம்பர் போட்டிருப்பேன். இளையராஜான்னு போட்டு என்னோட வண்டி நம்பர். இது வந்து இது என்னோட வண்டி தான். இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து மேட்டுப்பாளையம் 40 38 67 போட்டிருப்பேன். நான் பழனி பக்கத்தில் தலை இடத்தில் தெரியுமா? இல்லை, சரியாக தெரியாதுங்க. பழனி நான் கோயிலுக்குலாம் வந்திருக்கிறேன், சரியா தெரியல. ஹலோ மாமா செல்லம். ஹலோ மாமா செல்லம், வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணால் கொஞ்சம் படிப்பேன் நண்பர்களே. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம். கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், படிச்சிருவேன். இதே யூடியூப்னு போட்டிருக்கீங்க, கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் படிக்க தெரியாது நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா நண்பர்களே, உறவுகளே? ரெண்டாவது யூடியூப் சேனல் யாரும் வச்சுருந்தா ஒரு என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சப்போர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு லைக் பண்ணுறேன்.
பிரதர் இங்கிலீஷில் படிக்க தெரியாது, தமிழில் கமாண்ட் போடவும். உண்மையிலேங்க எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் படிக்க தெரியாது. வாங்க வணக்கம். இந்த ஹாயின்னு போட்டிருக்காங்களா அந்த அக்கா, அவங்க வந்து என்னோட சப்ஸ்கிரைபரு. எப்போ லைவ் போட்டாலும் நான் வேலையாக டிரைவிங்கில் இருந்தாலும் பார்த்துட்டோம்னா உள்ளே போய் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போவேன். சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கீங்களாக்கா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? என்ன சாப்பாடு மத்தியானம்? நண்பர்களே கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் படிச்சிருவேன் நண்பர்களே. இங்கிலீஷில் எனக்கு கொஞ்சம் படிக்க தெரியாது. ஒரு ஃபோன் நண்பர்களே. நண்பர்களே சாரி, ஒரு வாடகை வந்துச்சுங்களா, அதான் அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசினேன். யூடியூப் எப்படி ஆரம்பிக்கிறது மாமா? யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு கேட்குறீங்களோ? அது எனக்கே உண்மையிலே தெரியாதுங்க. உண்மையிலே சத்தியமாக தெரியாது. என்னோட நண்பர் ரவி அவர் தான் எனக்கு ஆரம்பிச்சு கொடுத்தாரு. யாரும் படித்தவங்க இருந்தால் சொல்லி அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் 11 மணிக்கு நானும் என்னோட நண்பனும் நாளைக்கு ஒரு 11 மணிக்கு லைவ்ல வருவோம். என் நண்பன்ட்ட வேணால் அதை கேளுங்க, அதை பற்றி சொல்லிக் கொடுப்பாப்புல. எனக்கு உண்மையிலே தெரியாதுங்க. கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் படிக்க தெரியாது, எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். எனக்கு ஒரு வாடகை வருது, நானும் போயிட்டு வரட்டுங்களா? எனக்கு ஒரு வாடகை வந்துருச்சுங்க, சரி போயிட்டு வரேன். நெக்ஸ்ட் டைமு எப்படி சொல்கிறது, யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வணக்கம். என்னோட நண்பனை அதுக்கு நான் எழுதி அனுப்பி சொல்கிறேன். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? காலையில் லைவுக்கு வந்தேங்க, கொஞ்சம் டிரைவிங்கில் இருந்தேனா அதனால் லைக் பண்ணிவிட்டு என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம், ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா உறவுகளே, நண்பர்களே? அதாவது எல்லாமே நம்மளோட வணக்கம் வணக்கம். வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அதாவது எப்படி சொல்கிறது, எல்லாம் நம்மளோட ஒரே குடும்பம் நம்மலாம். உங்களோட எல்லாத்தையும் நீங்கள் லைனில் வரீங்களா, எல்லாத்தோட ஐடியும் நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் சரியாக கவனிக்கிறீங்களா என்னன்னு தெரில. கமெண்ட் பண்ணுவேன், எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுவேன். எப்படின்னா, நான் கொஞ்சம் வேலையாக இருக்கும்போது செல்லை எடுத்து இப்படி பார்ப்பேன் யூடியூப்பில் போய். யாராவது லைவ்ல இருந்தாங்கன்னா, எனக்கு வேலையாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டுனாச்சும் போயிடுவேன். ஓகே அண்ணா, நல்லா இருக்குன்னு. சாப்பிட்டீங்களா? சாம்பார் அப்படியா? வேணா, நானும் சாப்பிட்டேங்க. நானும் எங்கள் வீட்லேயும் சாம்பார் தான். நாளைக்கு தான் சிக்கன் மட்டன் ஏதாவது ஒன்று இருக்கும் ஸ்பெஷலாக. நாளைக்கு லீவு தாங்க. நாளைக்கு ஒரு 11 மணிக்கு காலையில் நானும் என்னோட நண்பனும் லைவுக்கு வருவோம். டைம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க. லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா உறவுகளே, நண்பர்களே? ஆனால் உண்மையிலேயே இப்படியெல்லாம் எப்படி சொல்கிறது, நண்பர்களே, நீங்கள் எந்த ஊர்லேயோ இருக்கீங்க, நான் எந்த ஊர்லேயே இருக்கிறேன். என்னோடய ஃபோன் நம்பர் உங்களுக்கு தெரியாது, உங்களோட ஃபோன் நம்பரு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த யூடியூப் பார்த்தீங்களா, எப்படி ஒரு நண்பர்களெல்லாம் ஒரு நண்பர்களாக எல்லாத்தையும் போய் நம்ம வீடியோவை எல்லாத்தையும் காமிக்குது, எல்லாத்தையும் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஒரு நல்ல நட்பாக இருக்க வைக்குது. யூடியூப் சேனலுக்கு ஒரு உண்மையிலே ஒரு வீர வணக்கங்க. உண்மையிலே பெருமைக்காக சொல்லலை, உண்மையிலே யூடியூப்புங்கிறது ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கு. எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பை பற்றி ஒரு சின்ன இது சொல்கிறேன், இது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஒன்று சொல்கிறேன். ஆமாம் பிரதர், நீங்கள் சப் பண்ணி இருக்கிறீங்க, நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். Okay okay. ஒரு யூடியூப்பை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் நண்பர்களே, எனக்கு தெரிஞ்சது. ஒரே நிமிஷம், கொஞ்சம் கமெண்ட் பண்ண வேண்டாம். உங்கள் கமெண்ட் நான் பார்த்தேன். அப்படியே ஆமாங்க ஆமாங்க. நான் ஏதாவது ஒரு வீடியோவோ இல்லை லைவ்ல இருந்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போவேன். நாளை நான் கோயம்புத்தூருக்கு உங்கள் வீட்டுக்கு தான் சாப்பிட வருகிறேன். கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக சாப்பிடலாம். சிக்கனா மட்டனா ஏதோ ஒன்று கண்டிப்பாக. ஒரு சைவம் இருக்காது, ஞாயிற்றுக்கிழமை அசைவமாக தான் இருக்கும். ஹாய் அண்ணா, வாங்க வாங்க வாங்க, வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் நம்மலாம் ஒரே குடும்பமாக இருக்கோம். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே. உண்மையிலே இப்படிலாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சமூக வலைதளத்தில் இப்படியெல்லாம் எனக்கு கிடைப்பாங்க அப்படின்னு நான் உண்மையிலே நினச்சி பார்க்கல. உண்மையிலே நல்ல விஷயம் தானே. யூடியூப்பில் இருந்த விஷயம் நல்லா எல்லாருக்கும் பேச முடியும். கண்டிப்பாக அதுதாங்க உண்மை. எந்தெந்த ஊர்லேயோ எல்லாருமே இருக்கிறோம், எல்லாருமே ஒரு நட்பாக. தம்பி யூடியூப்பில் ஒரு லைவ் போட்டிருக்கேன்டா, கொஞ்சம் கோச்சுக்கிறான் போயிட்டு வா ப்ளீஸ்.
போய் மட்டும் போடுங்க.
இல்லைடா உண்மையில இல்லைடா.
சுத்தமாக இல்லையா?
ஆமாம், யூடியூப்பில் ஒரு லைவ் போட்டுட்ருக்கேன். பையன் நமக்கு தெரிஞ்ச பையன்தாங்க. கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்து வண்டியில் உட்காந்துருப்பா, அதுக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, அதான் போக சொல்லிட்டேன். எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அப்புறம் நீங்கள் அதிர்ஷ்டசாலி ப்ரோ. நான் என்ன அதிர்ஷ்டசாலி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் என்னங்க அப்படி என்னங்க அதிர்ஷ்டம் ஏங்க. ஒரு ஓப்பனாக சொல்ல போனோம்னா ஒரு ரொம்ப கஷ்டப்படுறவன், ஒரு டிரைவர் வேலை பார்க்குறேன், படிக்கலை. பெரிய எப்படிங்க வாழ்க்கை. உங்களை நான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. அப்புறம் நண்பர்களே, உறவுகளே, எல்லாரும் நல்லா இருங்க, சாப்பிடுங்க. நீ உண்மையாக பேசல இல்லை புரியுங்க என்ன நல்லா நீ மட்டும் என்னடா இப்போ எனக்கு தெரியலையா எரும மாடு. நீங்கள் நல்லா மனிதர், உங்கள் கூட நட்பு வைப்பது பெருமை தான். உண்மையிலேயே நண்பர்களே, எனக்கும் நானும் பெருமையெல்லாம் எதுவும் சொல்லலை. நான் உண்மையிலேயே எனக்கெல்லாம் இப்படி ஒரு யூடியூப்ல எல்லாம் இப்படி சப்ஸ்கிரைப் எனக்கெல்லாம் பண்ணுவாங்க, எனக்கெல்லாம் இப்படி ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சத்தியமாக நான் நினைக்கவே இல்லைங்க. உண்மையிலே அதுதான் நண்பர்களே. எனக்கு ஒரு வாடகை வேறு வந்துட்டே இருக்குது. சரி பார்க்கலாம், கண்டிப்பாக மீட் பண்ணலாம். இருங்க, அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறேன்.
நண்பர்களே, நான் 4 மணிக்கு ஒரு வாடகை இருக்குது நண்பர்களே. சரி, அந்த டைமு சும்மா ஒரு லைவில் போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். இப்போ ஒரு வாடகை வந்துருச்சு. இருந்தாலும் உடனே கட் பண்ணக்கூடாது, அதனால லைவ்ல அப்படியே வச்சுட்டே போகிறேன். எதுவும் தப்பாக நினச்சிக்கிட வேண்டாம். எல்லாரும் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க வகுத்துக்கு. என்ன பண்ணுறீங்க? என்னோட டிரைவிங்கை பார்க்குறீங்களா நண்பர்களே? நான் படிக்காட்டியும் தொழில் நல்லா கற்றுக்கிட்டேன் நண்பர்களே. உண்மையிலே உங்கள்ட்ட பெருமைக்காக நான் சொல்லலை. யூடியூப்பை பற்றி, டிரைவிங்கை பற்றி யூடியூப்பில் ஒரே ஒரு வீடியோ தான் போட்டேன். அந்த ஒரே வீடியோ 58 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஒரே ஒரு வீடியோ. அதில் தான் நான் யூடியூப்பில் ஒரு பார்ட்னர் ஆனேன். இப்போ வாடகை வந்துருச்சுன்னு டக்குன்னு கட் பண்ணக்கூடாது. என்னோட லைவுக்கு நீங்களாம் வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, டக்குன்னு கட் பண்ணால் அது நல்லா இருக்காது. அதனால தான் அப்படியே லைவ்லேயே வச்சுட்டு வண்டி ஓட்டுறேன். ஒரு சின்ன வாடகை, லோக்கல் வாடகை தான் நண்பர்களே. ஒரு 400 ரூவா கிடைக்கும் போனோம், பக்கம்தான். அப்புறம் வந்து ஒரு 4 மணிக்கு கண்டினியூவாக 100 வாடகை இருக்குது. கேமரா திருப்பி வைக்கிறேன், வேணா பாருங்க. அப்புறம் எல்லாரும் சாப்பிடுங்க. நாளைக்கு இன்னும் லைவ்லாம் வரமாட்டேன் நண்பர்களே. வாடகை இருக்குது, உழைக்கணும், தொழிலை பார்க்கணும், குடும்பம் இருக்குது, எல்லாத்துக்கும் கஷ்டங்கள் இருக்குது, வயசு இருக்குது, வாழ்க்கை இருக்குது. என்ன பண்ணுறது? அடுத்த நாளைக்கு 11 மணிக்கு லைவ்ல வரேன். எல்லாத்துக்கும் ஒரு அன்பான மதிய வணக்கம். வந்து லைவுக்கு வந்து லைக் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நன்றி. பார்த்து கவனமாக இருங்க. நானும் அந்த வாடகைக்கு போயிட்டு என்னோட தொழிலை பார்க்குறேன். 4 மணிக்கு கண்டினியூவாக இன்னொரு வாடகை இருக்கு, நான் போகணும். ஓகே நண்பர்களே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே, பாய். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப நேரம் பேசலாம் நண்பர்களே. அதுதான் உண்மை. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ரொம்ப நேரம் பேசலாம். இப்போ பேச முடியாது நண்பர்களே. அதாவது பொதுவாக எப்படி சொல்கிறது, டிரைவிங்கில் பண்ணிகிட்டே இருக்கும்போது லைவ்ல அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் தப்பு, உங்களுக்கே தெரியும். ஓகே பாய், ரொம்ப நன்றி. Okay bye.